வணக்கம் vaasuhan அண்ணா.
வணக்கம்.
KR Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறதுல பெரிய சந்தோஷம் அண்ணா.
மகிழ்ச்சி, சந்தோஷம் வந்ததுக்கு நீங்க மெனக்கெட்டு கேள்விப்பட்டு மிக்க நன்றி. உங்களோட பணி தொடரட்டும்.
நன்றி அண்ணா. அதை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தோட இந்த வீடியோக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன்.
நான் பிறந்தது யாழ்ப்பாணம், படித்தது மகாஜனா காலேஜ் அளவெட்டி தெல்லிப்பளையில. அப்புறம் கொழும்புக்கு ஐபிகே மூவ் பண்ணி போக 90 கடைசியில கொழும்புக்கு வந்துட்டேன். நாங்கள் இப்போ ஹிந்தி காலேஜில் படிக்கிறேன். இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்காண்டி சைப்ரஸுக்கு போனது. அங்கே போன இடத்துல ஆர்ட்லேயும் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆர்ட்டும் தொடர்ந்து படிக்கணும். நாங்கள் அங்கே ஒரு ரெண்டு டீச்சரோட ஆர்கனைஸ் பண்ணி 97ஆம் ஆண்டு ஒரு exhibition ஒன்று செய்யணும், குரூப் exhibition ஒன்று. நாங்கள் போய் artist படிச்சிருந்து. அப்புறம் ரிஃப்யூஜியா 2001 பாரிஸுக்கு வந்தேன். இங்கே வந்து ஒரு ரிஃப்யூஜிகளோட இப்போ வந்து 2009 வந்து வில்தானு நோர்வில் வந்து art படிச்சேன். அது பிறகு தொடர்ந்து எக்ஸிபிஷன்கள் பாரிஸ்லையும் வேறு இடங்கள்லையும் வேறு நாடுகளையும் ஜப்பான் கோட்டு போன்ற இடங்கள்லையும் செய்திருக்காங்க.
நீங்க வந்து பிரான்ஸ்ல வந்து இந்த ஓவியத்துறையில எவ்வளவு காலம் பணியாற்றுறீங்க?
இந்த முதலாவது exhibition வந்து 2004ஆம் ஆண்டு சோலோ exhibition. நான் அந்த வந்த புதுசுல ஒரு 2-3 வருஷம் ஒரு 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 ரெண்டு சொல்றது சிக்கலான நிலை இருந்தது. மொழி தெரியாது, இடங்கள் தெரியாது, ஒரு கைடன்ஸ் இல்லை, இப்ப சோசியல் மீடியா இல்லை அதை ஒன்றை தேடுறதுக்கு. அப்ப அப்படி ஒரு பல சிக்கல்களை தாண்டி ஒரு அன்னிக் சந்தோனி என்ற ஒரு நடத்தின்ற கைடன்ல வந்து நான் 2004ஆம் ஆண்டு முதலாவது exhibition செய்தேன் நான் பாரிஸ்ல. நோ ஃபேஸ் நோ நேம் என்ற தலைப்பில், முகங்களும் இல்லை பேர்களும் இல்லை என்று சேர்ந்து அதிலிருந்து தொடர்ந்து நான் எக்ஸிபிஷன்கள் செய்து கொண்டிருக்கிறேன்.
இனி வார காலங்கள்ல உங்களோட பணியை எப்படி தொடர்றதுக்கு விரும்புறீங்க?
ஒரு அடையாளம் என்ற ஒரு தேடல் ஒன்று இருக்குது. நான் சில சீரீஸ்கள் செய்கிறேன். அதுக்குள்ள வந்து ஐடென்டிட்டி என்ற ஒரு தலைப்பும் சீரீஸும் செய்து கொண்டிருக்கேன். அது இன்னும் வெளியில exhibition செய்யல. அது எப்படி செய்யறன்ற ஒரு அடையாளம் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்டோட செய்யறதா அப்படின்ற ஒரு தேடலும் இருக்குது. என்ன பாணியில் அதை செய்யறதுன்னு சொல்லி. இப்ப நான் இது வந்து வில்லேஜ் என்ற ஒரு தலைப்பில செய்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி கட்டுமரம் என்ற ஒரு தலைப்பில தமிழருடைய இடப்பெயர்வு 1884ஆம் 54ஆம் ஆண்டுல இந்த தென்னிந்தியால இருந்து வெளியில கொண்டு போன கூலிகளாக அடிமலாக கொண்டு போன மக்களுடைய பாடல்களை பேசுற ஒரு இது வந்து ஒரு ஒரிகமி மூலம் செய்து கொண்டிருக்கேன். இன்னும் எனக்கு இந்த வருஷம் இன்னும் 4 exhibition இருக்குது. அதை விட இன்னும் 3 அப்ளை பண்ணியிருக்கேன். அதுல வந்து அடுத்தது வந்து 90 கத்தோஸ் டிபார்ட்மெண்ட்ல அல்போவில்ல மீடியா தேக்ல நடக்குது. அது வந்து எக்ஸிபிஷனும் சின்ன பிள்ளைகளுக்கு art கிளாஸும். அடுத்தது வந்து புர்கோஞ்ச் என்று சொல்லி ஒரு வைன் செய்யற ஃபேமஸான இடம் வந்து பிரான்ஸ்ல. அங்கே ஒரு மேரியோட சேர்ந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸும் எக்ஸிபிஷனும் செய்யறேன். ஓவியம் வந்து லைஃப்லயே தீர்றது வெளியில. அதை நான் வந்து வைன்ல தீர்றதுக்கு திட்டமிட்டிருக்கேன், சிவப்பு வைன்ல.
மற்றது வந்து வேற வெளிநாட்டுல ரெண்டு exhibition நடக்க இருக்குது. கோட்டோலூப்புக்கு திருப்பி இந்த வருஷ கடைசியில போற exhibition ஒன்று இருக்குது. அப்படி நாலஞ்சு நாலு எக்ஸிபிஷனுக்கு தயார். குரோம் பேலே மியூசியம் தான் நடக்குது. ஒரு கேலரி மியூசியம், என்ன கேலரி மியூசியம் மாதிரி பெருசு உண்டு. இதுல வந்து art கேபிட்டல்ன்ற தலைப்புல அதுக்குள்ள நாலு உப தலைப்புகள்ல நான் exhibition பண்றது salon artist independent. So independent artist என்ற தலைப்பு கீழே நான் குரூப்ல நான் இருக்கேன். இது வந்து போன செவ்வாய்க்கிழமை தொடங்கினது ஆர்டிஸ்டுக்கு. வார சனிக்கிழமை 6 மணி வரைக்கும் தொடர்ந்து நடக்கும் ஒவ்வொரு நாளும். அந்த ஓப்பனிங்லேயும் வந்து 14,000 பேர் வந்து சொல்லிக்கணும் இந்த டிரெக்டர் ஆர்கனைஸ் பண்ற ஆட்கள். சனிக்கிழமை வரைக்கும் வந்து பார்க்கலாம்.
ஓகே. எங்கட மக்களுக்கு, அதாவது குறிப்பா தமிழ் மக்களுக்கு ஓவியத்துறையை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க வர்றாண்டா கட்டாயம் கூட பிள்ளைகளோட வா. அது நல்ல விஷயம். ஏனென்றால் நாங்கள் அதை என்னோட சொல்றது எங்களோட பார்வையும் இப்ப நாங்கள் அநேகமான பேரண்ட்ஸ் வந்து எங்களோட அப்பா அம்மாவில் வந்து இங்க இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து அங்க கொஞ்ச காலம் வாழ்ந்து இங்க மிச்ச காலம் வாழ்ந்திருக்கணும். அவையோடைய கலாச்சாரம் அங்கத்தை கலாச்சாரத்தையும் உள்வாங்கி இருக்கணும். இங்க பிறந்த எங்களோட பிள்ளைகள் வந்து இங்கேயுடைய கலாச்சாரத்தை உள்வாங்கி இருக்கணும். எங்களோட கலாச்சாரம் உள்வாங்கினது குறைவா இருக்கும். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வரைக்கல அவர்களுக்கு இன்னொரு புதுவிதமான பார்வை உருவாகும், தேடல் உருவாகும். சில வேணாம் அப்படியான பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஓவியர் வரலாம், ஒரு கலை சார்ந்த இடங்களுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவைகளுக்கெல்லாம் இது ஒரு உறுதுணையா இல்லாட்டி உந்து சக்தியா இருக்கு. என்னடா இது 1000 ஆர்டிஸ்டுக்கு மேல இருக்கணும், வேற வேற நாடுகள்ல இருந்து வந்து செய்தி.
நான் ஒரு தகவல் அறிஞ்சேன், நான் இதுக்கு வந்து நிறைய போட்டி இருந்தது என்றும் கேள்விப்பட்டேன்.
ஆமா, கட்டாயமா.
நான்
இது பரிசுன்றது வந்து நவீன ஓவிய புரட்சி காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஒரு தனக்கென்ற ஒரு அடையாளத்தை தக்க வைக்குது. அது எனர்ஜி இன்றைக்கு இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்தாலும், வெளியில இருக்கிறவர்கள் குறிப்பாக ஜப்பான் போன்ற நாடுகள் இருக்கிற நான் அங்கே exhibition செய்தபடி அவர்களுக்கு இதுல இங்க பரிசுல ஒரு exhibition செய்யறன்ற வந்து ஒரு கனவு. ஸோ அந்த வகையில அந்த போட்டி என்ற வந்து அதன் அடிப்படையிலையும் வருகிறது. மற்றது கொமர்ஷியலா ஒரு பக்கம் இன்னொன்று இருக்குது. மற்றது ஓவியர்களுக்கு எப்பவும் தங்களோட படைப்புகளை வெளியில காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு தானே. ஆரம்பத்துல அந்த கதவுகள் திறக்கிறது இறுக்கமா தான் இருக்கும். ஆனா உள்ளுக்கு நாங்கள் எங்கட அதுக்கான முறைகளை பின்பற்றி வந்துட்டோம்னா அப்ப வந்து ஓரளவுக்கு இலகுவா இருக்கும் நினைக்கிறேன்.
கண்காட்சி நடக்கிற இடத்தை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தகவல்கள் சொல்ல முடியுமா?
இது வந்து குரோம் பேலே. இது வந்து இது கண்ட ஒரு பெரிய ஒரு வரலாறும் இருக்குது. இது தொடங்கின காலங்கள், இதுக்கு பின்னாடி பின்னால நடந்த பல கண்காட்சிகள், தனிப்பட்ட கண்காட்சிகள், குரூப் கண்காட்சிகள். இரண்டாம் உலக யுத்தத்துல இது ஒரு ஆர்மி கேம்பா இருந்திருக்குது ஹிட்லர் காலத்துல. அதுக்கு பிறகு திருப்பி ரினிவல் செய்து தொடர்ந்து exhibition நடக்குது. இந்த டைட்டிலுக்கு கீழே இந்த டைட்டில் வேற வேற இடத்துல நடந்திருந்தாலும் இப்ப கிரௌண்ட் பேலையிலேயே செட்டில் ஆகி தொடர்ந்து நடக்குது. இதுல பார்ட்டிசிபேட் பண்ண உலக இந்த பியர் போனா, சிக்னாக், மேட்டிஸ், கேண்டின்ஸ்கி, வாங்கோ போன்ற உலக அறிந்த ஓவியர்கள் எல்லாம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இந்த எக்ஸிபிஷன்ல.
இந்திய பூர்வீகம் கொண்ட கனிஷ்கா பூர்ன்ற ஒரு 3 பிள்ளைகளோட கருப்பை இந்த பலூன் கூட இந்த கூரிய அளவுக்கு இருந்தது, கிட்டத்தட்ட 15 மீட்டர் உயரத்துல. அதுக்குள்ள ஆக்கள் போய் பார்க்கலாம் கருப்பை எப்படி இருக்கும். நாங்க சின்னல இருக்கிறது அப்படி ஒரு வியோத்துல அவர் அதை செய்திருந்தவர். இது மிக முக்கியமான ஒரு அடையாள சின்னம் paris ஓவிய வரலாற்று.
ஒரு
இப்போது மேல போயிருப்பீங்க, அப்ப கீழே நிக்கல ஒரு விஷன் இருக்கும், படியில போய் மேல போயிருக்கீங்களா அந்த ஆர்கிடெக்ட் இந்த வேல்யூ கூட தெரியும் அது எப்படி என்றால் அது இதுக்கொண்டு ஒரு அவங்க அந்த ஆர்கிடெக்டே ஒரு வடி, ஒரு சர்ச்சின் அமைப்பில் அந்த க்ராஸ் வடிவில் அதை செய்திருக்காங்க. ஸோ 4 இடத்துக்குள்ளேயும் 4 விதமான ஸ்டாண்ட் இருக்குது.
நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்க நீங்க சொன்னீங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி ஒன்று செய்யறீங்கன்னு சொல்லி, அது என்ன மாதிரி, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் தெரியலுமா?
அது வந்து குறைஞ்ச ஓவியர்கள் அது செய்யணும். அதாவது வந்து ஓவியத்தை வந்து நாங்கள் லைஃப்ல ஆக்களுக்கு முன்னால கீறுறது. ஆரம்பத்துல எனக்கு கொஞ்சம் அது வெட்கமா தான் இருந்தது செய்யறதுக்கு. போக போக அது பழகிட்டு. நான் டிஸ்னிலேண்ட்ல டெக்கரேஷனுக்கு நான் வேலை செய்தேன் 2004ஆம் ஆண்டு. அப்ப அது செய்யக்குள்ள நாங்கள் வெளியில செய்ய வேணும் இந்த ஓவியங்கள் கீறுறது. அப்ப ஆக்கள் போய் கொண்டிருக்கணும் பார்த்து பார்த்து கொண்டு. அப்ப அதுல இருந்து அந்த வெட்கம் கூச்சம் போயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் நான் அந்த ஐடியா மைண்ட்ல இருந்தது, ஒரு ஓவிய கண்காட்சி நடக்கலாம் அந்த பெர்ஃபார்மன்ஸை செய்வோம். கிட்டத்தட்ட இப்ப ரெண்டு உங்களோட ஊர்ல கோலம் போடுறதை நாங்கள் பெர்ஃபார்மன்ஸ் என்று சொல்லலாம். இப்ப வெளில வந்து முற்றத்துல அம்மா வெளில அந்த சாணி மெழுகி ஒரு லைஃபா ஒன்றை செய்யும். அது பெர்மனண்டா இல்லாட்டியும் ஒரு லைஃப் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி தான். அப்ப நான் பார்த்தேன் அதோட வந்து இப்ப கணக்கு ஒரு 10 கிட்ட செய்துட்டேன் ஜப்பான்ல, குவாட்லூப்ல, paris ல. ஆனா சில நேரம் வெளியில இப்ப தோட்டங்கள்ல ஒரு திறந்த வெளியில செய்யக்கல கூட பிசிக்கலா இதாண்டலாம். அதாவது வந்து நெருப்போட விளையாடலாம், நாங்கள் பஞ்சபூதங்கள் இருக்கிற கருவிகளை உள்வாங்கலாம். இப்ப உள்ளுக்குள்ள சுவருக்குள்ள செய்யக்கல எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு லிமிட் இருக்கு, இதுக்குள்ள இவ்வளவுதான் முடிக்கணும், ஒன்றையும் டேமேஜ் பண்ணாம இருக்கணும், ஓவியம் இருக்கிறது ஓகே. வெளியில செய்யக்கல இன்னொரு தளத்துக்கு நகர்த்தலாம் நாங்கள். அதை வந்து மண்ணுகளோட ஒரு முட்டியல் எறியலாம், நெருப்புகள் அப்படின்னு அந்த ஊடகத்தை மாத்தி கொண்டு போய்க்கல ஒரு என்னன்னு சொல்றது உண்மையான ஒரு உடம்ப கொஞ்சம் வருத்தி செய்யக்கல அது ஒரு உண்மையான ஒரு ஆற்றுகையா இருக்கும். அது ஒரு வகையில தெரப்பியும் கூட தான், art தெரப்பி ஒன்றும் ஆற்றுகப்படுத்தணும் ஒன்றும் சொல்லலாம்.
ஓவிய துறையில இதுவரைக்கும் எத்தனை வரையான ஓவியங்கள் வரைந்திருப்பீங்க? என்ன இல்லாம
ஆரம்பத்துல ஒரு 50 வரைக்கும் நம்பர் போட்டு 1 2 3 100 வரைக்கும் போகும். அதுக்கு பிறகு கஷ்டம். கிட்டத்தட்ட என்ன எத்தனை சீரீஸ் செய்கிறேன், என்ன செய்தேன், எத்தனை செய்யாம கிடக்குது, போட்டோ ஓவியம் போட்டுட்டு கீறாமல் எத்தனை ஓவியம் கிடக்குது, அரவாசி கீறி சுருட்டி வச்சு கிடக்கு, அதை முடிக்கணும், அப்படி எத்தனை வித்தது, எத்தனை வெளியில கிடக்குது தெரியும். இதுல இருந்தே கீறுறேன். நான் இப்ப அங்க அளவெட்டி எங்க கொழும்புல இருந்து நான் எப்பவும் ஆர்வம் இருந்தது, இந்த பேட்டிக்கு எப்படி செய்யறது, இப்ப போட்டோ கலர்ல எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் தேர்ச்சி வர்றது வந்து ஆர்வம் இருந்தது. ஆனா அந்த ஓவியரா வர வேணும், கண்காட்சி செய்யணும்ன்ற திட்டம் இருக்கே இல்லை. அது என்ன பேருந்து சைப்ரஸுக்கு வந்து அங்கேயும் ஓவியம் படிக்கணும், அந்த டெக்னிக்கை பழகி கொள்ளணும் இந்த சரியான ஒரு ஆசிரியர்கிட்ட போன பிறகு அவர் ஒரு வேல்ஸ் நாட்டை செஞ்சார். அவர் தான் என்ன அந்த ஓவிய கண்காட்சி அந்த அகடமிக்கலா கொஞ்சம் அதுக்குள்ள கொண்டு அந்த லைன்ல விட்டவர். அதுக்கு பிறகுதான் நான் ஓகே இது ஒரு ஓவிய தொடர்ந்து பணியாற்றலாம் என்ற ஒரு சிந்தனை வந்தது என்னட்ட. ஓவியம் என்னட்டே உள்ளுக்குள்ள இருந்தா அதுக்கு அந்த அளவெட்டி கிராமம் என்னுடைய அப்பு, நான் அப்போட சின்னல மரத்துல கழிவோ இல்ல பாம்பு கிறின ஞாபகங்கள் இருக்குது. இப்ப அதெல்லாம் வந்து இந்த கரையான் அணில்கள் வராமல் பாதுகாக்கிறதுக்காண்டி கிராமிய கலைகள் வந்து கிராமிய மக்கள்கிட்ட எல்லாட்டையும் சாதாரண கோலம் போடுறது, அம்மா மாமா எல்லாம் கோலம் போடுறதெல்லாம் அந்த சாதாரணமே வாழ்வியல் எங்கட கிராமிய வாழ்வியல்ல கலைன்றது ஒன்றித்து இருக்குது மக்கள்கிட்ட. அது தொடர்ந்து நகர வாழ்வியல நாங்கள் அதை விடுபட்டு போகுது. அதுவும் ஒரு காரணம் இந்த வில்லேஜ் என்ற சைட்ல இந்த ஓவியத்தை கீறுறது.